அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். நீங்கள் கிரகணத்தை கண்டால் அல்லாஹுவிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், அவனை போற்றி புகழுங்கள், தொழுகையில் ஈடுபடுங்கள், தர்மம் செய்யுங்கள் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஆயிரத்து நாற்பத்து நான்கு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, சூரிய மற்றும் சந்திர கிரகணங்கள் ஏற்படும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய விதிமுறைகள் என்று ஏராளமான தகவல்கள் பரப்பப்படுகின்றன. அவற்றுள் ஒரு சில சரியானவைகளாக இருந்தாலும் பெரும்பாலானவை மூட நம்பிக்கையோடு தொடர்புடையவைகளாகவே இருக்கின்றன. மூன்று கோள்கள் ஒரே நேர்கோட்டில் சந்திக்கும் பொழுது கிரகணங்கள் ஏற்படுகின்றன. இந்த கோள்களுக்கு மத்தியில் ஈர்ப்பு விசை சற்று குறைந்தாலும் அவை ஒன்றோடு ஒன்று மோதிக்கொண்டு மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் ஏற்படும். இதுபோன்ற நேரத்தில் ஓர் இறை நம்பிக்கையாளர் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் அழகிய முறையில் வழிகாட்டுகிறது. முழுமையாக இறைவனை சார்ந்தவர்களாக அவனிடம் பிரார்த்தனையின் மூலம் உதவி தேட வேண்டும். எந்தவிதமான அசம்பாவிதங்களும் நடந்து விடாமல் நம்மை பாதுகாக்குமாறு இறைவனிடத்தில் மன்றாட வேண்டும். அதற்காகவே மேற்கூறப்பட்ட தொழுகை, தர்மம், பிரார்த்தனை, இறை புகழ்ச்சி ஆகிய வழிமுறைகள் சொல்லித்தரப்படுகின்றன. இதை கவனத்தில் கொண்டு நாம் நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதன் மூலமாக இறைவனுக்கும் நமக்கும் உண்டான நெருக்கம் அதிகரித்து அவனுடைய உதவியை பெற்று அசம்பாவிதங்கள் ஏற்படாதவாறு பாதுகாப்பு பெறுவதற்கான வழி உண்டாகும். வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.